Hello friends, welcome to my channel Vidhya Views. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு வெயிட் லாஸ் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். weight loss series part டூவில் இன்றைக்கி டே டூவோட மெனு, அதுவும் வந்து ஒயிட் ரைஸ் இல்லாமல் டயட்டை வந்து எப்படி செட் பண்ணுறதுன்னு பற்றி தான் இந்த வீடியோ. இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். பொதுவாகவே நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரு ஒரு வேளைக்கும் ஐம்பது சதவீதம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும், இருபத்தஞ்சி சதவீதம் ப்ரோட்டீன்ஸ், இருபத்தஞ்சி சதவீதம் தான் கார்போஹைட்ரேட்ஸ் எடுத்துக்கணும். காலையில் காஃபி டீக்கு பதில் ஒரு சூப்பரான இஞ்சி டீ ரெடி பண்ணிடலாம். அதுக்கு மூணு கப் அளவில் தண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு துண்டு இஞ்சியை இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. இதை ஸ்டவ்ல வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுடுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல இதை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு மீடியம் சைஸ் லெமனை நல்லா பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு ரெண்டு கப் அளவில் டீ செய்ய போகிறேன். அதனால் நம்ம எடுத்து வச்சிருந்த லைம் ஜூஸை தனித்தனியாக பிரித்து ஊற்றிக்க போகிறேன். கொதிக்க வச்சிருந்த தண்ணியை இது கூட வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸ் சேர்த்துக்கோங்க. சியா சீட்ஸ் வந்து ஹை ஃபைபர்ஸ், உங்களோட கட் ஹெல்த்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இதில் நான் எந்த வகையான ஸ்வீட்னரும் சேர்த்துக்கல. உங்களால் குடிக்க முடியலன்னா சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படியே குடித்தாதான் வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு நாலு விதமான பருப்பு சேர்த்து தோசை மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு அரை கப் அளவில் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அரை கப் கடலைப்பருப்பு, அரை கப் அளவில் பாசிப்பருப்பு, அரை கப் உளுந்து சேர்த்துக்கோங்க. இதை தண்ணி விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாட்டி கழுவிட்டு ஃபுல் நைட் ஊற வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊறணும். இது கூடவே ஒரு மூணு காஞ்ச மிளகாய், அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல்லும் சேர்த்து மூடி விட்டுடுங்க. இப்போ காலையில் ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்க. இப்போ இது இன்னொரு வாட்டி கழுவி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுங்க. மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சிருந்த காஞ்ச மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு நிறைய பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஜென்ரஸாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பருப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணி மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதை இன்னொரு பாத்திரத்தில் போட்டு வச்சிடுங்க. இதில் இப்படியும் நீங்கள் தோசை ஊற்றி சாப்பிடலாம், புளிக்கெல்லாம் தேவையில்லை. இல்லைன்னா எண்ணெய் விட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பெல்லாம் சேர்த்து இஞ்சி சேர்த்து இதோட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டும் சாப்பிடலாம். இது எல்லாத்தையுமே மாவில் கலந்து விட்டுடுங்க.
மாவு ரொம்ப கெட்டியாவோ இல்லை தண்ணியாவோ இல்லாமல் மிதமாக இந்த மாதிரி இருக்கட்டும். இதை பார்த்தீங்கன்னா ஒரு கைண்ட் ஆஃப் அடை தோசை மாதிரி தான் இருக்கும். ஆனால் அடை தோசையில் வந்து அரிசி சேர்ப்பாங்க. ஸோ இதில் நான் அரிசி சேர்க்காமலே உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான பருப்பு தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை நான் எப்படி பிளேட் பண்ணேன்னா, கொஞ்சமாக சாம்பார், அதுக்கப்புறம் கொஞ்சமாக சட்னி சேர்த்துருக்கேன். கூட ஒரே ஒரு தோசை தான் எடுத்திருக்கேன். தோசையிலே நமக்கு தேவையான அளவுக்கு காய்கறியும் ப்ரோட்டீன்ஸும் ஆட் பண்ணிட்டேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு என்கிட்ட கொஞ்சமாக சப்போட்டா இருந்தது. ஸோ அதை வந்து ஜூஸாக அடித்து குடிக்க போகிறேன். இவ்வளோ பெரிய கப்பில் நான் குடிக்க போகிறதில்ல, இதை உங்ககிட்ட காமிக்கிறேன். பட் இதில் நான் பாதி கப் தான் குடிப்பேன். லஞ்சுக்கு ஒரு சூப்பரான நாட்டுக்காய் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகாய், பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கோங்க. இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. வாசனைக்கு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் சொரக்காய் எடுத்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை சேர்த்துக்கிறேன். சொரக்காய் வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லதுங்க. அது வந்து ஜீரோ கேலரி வெஜிடபிள்னு சொல்லுவாங்க. அதில் வந்து கேலரிஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வெயிட் லாஸில் இருக்கவங்க சொரக்காய் எடுத்துக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நாட்டு காய்கறிகள் எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் சிம்மில் வச்சு அப்பப்போ கிண்டி விட்டுடுங்க. தேவைன்னா ஒரு கால் கப் போல் தண்ணி விட்டு திருப்பியும் மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துருங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கோங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி வாசனைக்கு மூணே மூணு பூண்டு பல்லை மட்டும் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இப்படியே சாப்பிடலாம். லஞ்சை நான் எப்படி பிளேட் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை சம்பா ரவை இருந்ததில் அந்த அரிசியை வந்து ஒரு அரை கப் போல் வேக வச்சு குக்கரில் தான் வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்ல ஒரு பெரிய பவுல் நிறைய சொரக்காய் பொரியல் எடுத்திருக்கேன். ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரே ஒரு பாயில்டு எக் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயக்கீரையை பருப்பு போட்டு கடைஞ்சி எடுத்திருக்கேன். ரொம்ப சிம்பிளான மெனு தாங்க, ரொம்ப ஈஸியும் கூட. வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் ஒயிட் ரைஸே கொடுத்துடலாம். இதை ஃபஸ்ட்டு எப்படி சாப்பிட்ணுன்னா, முதல்ல பொரியல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எக் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக தான் ரைஸ்க்கு வரணும். ஈவினிங் ஒரு அரை கப் போல் காஃபி சுகர் இல்லாமல் எடுத்துக்கோங்க. நைட்டு டின்னருக்கு நான் பச்சை பயிறு ஸ்ப்ரவுட்ஸ் கொஞ்சமாக இருந்தது, அதை வச்சு ஒரு மசாலா கிரேவி மாதிரி செய்ய போகிறேன். அதுக்கு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவில் எண்ணெய் சூடு பண்ணிக்கிறேன். சோம்பு, பட்டை, பெருஞ்சீரகம், கிராம்பு இந்த மாதிரி என்ன மாதிரியான ஸ்பைசஸ் வேணுமோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாய், பொடிசாக நறுக்கின மூணு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கோங்க.
வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பழுத்த தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளிலாம் வதங்கின உடனே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போன பிறகு இதுக்கு தேவையான காரத்தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், கால் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக முளைக்கட்டிய பச்சை பயிரை அப்படியே நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து எதுவுமே ஆவிலாம் காட்டல. ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. ஒரு அரை கப் போல் தண்ணி சேர்த்து ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இறக்கிடுங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் போல் இருந்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராகிடும். இதை கார்னிஷிங்க்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடுங்க. அவ்வளோதான், டேஸ்டான பச்சை பயிறு மசாலா ரெடி. டின்னருக்கு ஒரு அரை கப் போல் பச்சை பயிறு மசாலாவும் ஒரே ஒரு ஃபுல்காவும் எடுத்திருக்கேன். அவ்வளோதான் இன்றைக்கான மெனு. ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு பசிக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஜீரக தண்ணி இல்லை ஓமன் தண்ணி போல் குடிச்சிடுங்க. என்னோட மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதெல்லாம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே என்னோட Instagram and F B page Vidya வியூஸையும் follow பண்ணிவிடுங்க. Thank you friends.